வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு. என்ன ஒரு தலைப்புனா, கட்டாயம் காதல் திருமணம் செய்தே ஆக வேண்டும். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் 12 ராசி எங்கே வேணாலும் அமரட்டும், புதன் சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் 12 ராசியில் கட்டத்தில் எங்கே வேணாலும் அதாவது சூரியன் புதன் சுக்கிரன் சொல்லுவாங்க, மூன்றும் முக்குட்டு கிரகம். இதில் புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று எந்த கட்டத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் கட்டாயம் காதல் திருமணம், தெரிந்தவர்களுடைய திருமணம். அதாவது அவர் திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நபர்கிட்ட பேசி பழகி காதலை பரிமாறிக்கொண்டிருந்தால் அந்த ஜாதகர் அந்த வாழ்க்கை கொஞ்சம் போராட்டம் சிக்கல் இருக்கும். அதை பயணம் பண்ணி போகிற அளவுக்கு பிரச்சனைகளை தாங்கி கொண்டு அவருடைய வாழ்க்கையை கடந்து விடுவார். இப்போ புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று அரேஞ்ச் மேரேஜ், யாருன்னே தெரியல, புற உலகத்தில் யாரையோ ஒருத்த உலகத்தில் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதாவது சுற்றார் உறவினர் நட்பு வட்டாரத்தை தாண்டி ஒரு தூர தேசத்துலேயோ இல்லை தூர பயணங்களிலேயோ தெரிஞ்சவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த திருமணம் சீக்கிரத்தில் முறிவு பெற்று அவருக்கு ஒரு அஃபேர், அவருக்கு யார் மேலேயாவது பிடித்தவர் மேலே மனம் விரும்பி அவங்க கூட அந்த தொடர்பை வச்சுப்பார். 12 கட்டத்தில் புதன் சுக்கிரன், இது ஏன் அந்த அமைப்புனா, சுக்கிரன் என்றால் கலஸ்தரம், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. புதன் என்றால் காதல், கம்யூனிகேஷன். நமக்கு பிடிச்சவங்கிட்ட தான் நான் பேசுவேன். நான் என்னுடைய மனசில் இருக்கிறத யாருக்கிட்ட பகிர்ந்துக்குவேன்னா எனக்கு பிடிச்சவங்கிட்ட தான் பகிர்ந்துக்குவேன். அது எதிர்பாலினத்தை, சுக்கிரன் புதன் எதிர்பாலினத்தை, ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண், அந்த மாதிரி அந்த கட்டத்தில் 12 கட்டத்தில் எங்கே வேணாலும் உட்காரட்டும் அவங்க. அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ மனம் விரும்பிய திருமணம், காதல் திருமணம், தெரிந்தவர்களுடைய திருமணம், உறவுகளுடைய திருமணம், அதாவது அக்கா பொண்ணை கட்டிக்கிறது, அத்தை பொண்ணை கட்டிக்கிறது, மாமா பொண்ணை கட்டிக்கிறது, தாய் மாமா, அதாவது இந்த உறவுகள் மூலியமாக புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றால் அது என்ன ஆகும், வாழ்க்கையில் தெரிந்தவர்களோட திருமணம் செய்யும்போது அது பயணப்பட்டு அப்படியே கொண்டு போயிடும்.
தெரியாதவர்களை திருமணம் செய்தால் உடனடியாக அவர்கிட்ட இருந்து அந்த கம்யூனிகேஷன் அது அந்த அமைப்பு வராமல் இருக்கிறது. புதன் என்றால் காமம், புதன் என்றால் சனியினுடைய எனர்ஜியை பரப்பிக்கிட்டே இருப்பார். சனினா என்ன? சூரியனுக்கு தூரமான, சூரியன்னா கௌரவம், சூரியன்னா அறிவு, சூரியன்னா வந்து ஆத்மகாரகன், ஜீவன். அந்த ஜீவனுக்கு அப்பாற்பட்டு காணப்படக்கூடியவர் தான் வந்து சனி. அந்த சனியினுடைய எனர்ஜியை யார் வாங்கியிருக்காருன்னா புதன் வாங்குறார். அந்த புதன் வாங்கும் பட்சத்தில் அவர் என்ன பண்ணுவார்னா, எனக்கு பிடிச்ச மாதிரி அறிவுக்கு அப்பாற்பட்டு செயல்படக்கூடிய செயலெல்லாம் செய்வார். அப்போ அது என்ன ஆகுது? புதன் சுக்கிரன் கட்டாயம் காதல் திருமணம், கட்டாயம் தெரிந்தவர்களோட திருமணம், கட்டாயம் விரும்பிய திருமணம், மனம் விரும்பணும் அவர் மேலே, இல்லை அவங்க மேலே வந்து மனம் விரும்பணும். அப்படி இருந்தால் அந்த அப்படியே விரும்பி சில பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணுறாங்க, அதுலேயே வந்து முறிவுகள் இருக்கும். அது மற்ற கிரகங்களுடைய இணைவு. அது 9 கிரகங்கள் யார் யாரை தொட்டு பயணம் பண்ணிகிட்டு இருக்கார் அவருடைய ஜாதகத்தில் அப்படின்றத வந்து நம்ம பார்த்து அதை சொல்லணும். அப்போ புதன் சுக்கிரன் கட்டாயம் காதல் திருமணம், கலப்பு திருமணம், இல்லைன்னா தெரிஞ்சவர்களோட திருமணம், இந்த மாதிரி திருமணம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு 90% பிரச்சனைகளை ஒதுக்கி கொண்டு அவர்களுடைய போராட்டத்தை அவர் உள்வாங்கிக் கொண்டு அவர் வாழ்க்கை பயணத்தை கடப்பார்ன்றதை வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஆழமாக அழுத்தமாக தெரிவிக்கிறேன். இது நாடி ஜோதிடத்தில் அதிகமாக இது தசா புத்தி அந்தரம் சூட்சமம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் பக்க பலமாக தான். எப்படி சாப்பாட்டுக்கு வந்து ஊறுகாய் போல் அது வந்து நடந்தே தீரும் அப்படின்றது. கோச்சாரத்தில் கிரகங்கள் வரும்போது கண்டிப்பாக அது நடக்கும். கோச்சாரத்தில் எந்த இப்போ வயசு இருக்குது, கோச்சாரத்தில் கிரகங்கள் இருக்குது, அது பயணப்படும் போது அது கண்டிப்பாக நடக்கும் ஐயா அப்படின்னு நம்ம ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்லலாம். 50 வயதுலேயும் வரும், 60 வயதிலையும் வரும். சுக்கிரன் புதன் சேர்க்கை காதல் வந்து எங்கேருந்து வரும்? நான் 50 வயசு வந்துட்டு எனக்கு வந்து அதெல்லாம் கடந்துட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க, நான் வந்து தப்பிச்சிட்டேன் அப்படின்னா காதல் பஞ்சாயத்து இவருக்கு இருந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கை முழுவதும். தெரிஞ்சவங்களை பண்ணிட்டாங்கன்னா அது கொஞ்சம் காலத்தை எடுத்துக்கிட்டு போகுது, தெரியாதவங்களை பண்ணிட்டாங்கன்னா அது வந்து இல்லீகலான அஃபேர் வந்து உண்டு பண்ணி அவருடைய வாழ்க்கையில் வந்து போராட்டத்தை சிக்கலையும் உண்டு பண்ணுன்றத தெள்ள தெளிவாக எழுதி நம்ம கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நன்றி, வணக்கம்.